அந்த எண்ணெயை நீங்கள் தொட்டு வச்சுக்கிட்டாலே போதும். அவளை வேண்டிக்கோங்க, கர்ப்பரட்சாம்பிகையை வேண்டிக்கோங்க. பிரசவத்துக்கு இதாகும்போது தொப்புள்ள தேய்ச்சிக்கிட்டாங்கன்னா சுகமாக பிறந்துடும். நான் அந்த பிரசவம் நடத்தியிருக்கேன். கர்ப்பரட்சாம்பிகை, திருக்கருகாவூர், திருக்கருகாவூர் பாபநாச வட்டம், தஞ்சாவூர் மாவட்டம். நீங்கள் கூகுளில் பார்த்தீங்கன்னா அட்ரஸ் வந்துடும். எனக்கு ஒரு பாட்டில் எண்ணெய் வேணும்னு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா கொரியரில் வரும். நீங்கள் பணம் கட்டி வாங்கிக்கிடலாம். அந்த எண்ணெயை எப்போவும் கையில் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு சொட்டு தொப்புளில் தடவிக்கிட சொல்லுங்கள். அவளை வேண்டிக்கிட்டிங்கன்னா போதும். கர்ப்பரட்சாம்பிகை அது ஒரு பாடலே இருக்குது. கர்ப்பரட்சாம்பிகை சுகப்பிரசவ பாடல்னு போட்டிங்கன்னா அது கூகுளில் வரும். அந்த பாடலை சேவ் பண்ணி வச்சு தினமும் சொல்ல சொல்லுங்கள், நல்லபடியாக பறக்கும். கண்டிப்பாக செய்யுங்க. கர்ப்பரட்சாம்பிகை பாடல் நல்லது. திருக்கருகாவூர் கர்ப்பரட்சாம்பிகைன்னு கூகுளில் சர்ச்சில் போடுங்க, அந்த பாடல் வரும். அதை சேவ் பண்ணி தினமும் உங்கள் ஒய்ஃபை சொல்ல சொல்லுங்கள், சுகப்பிரசவம் ஆகும். நீங்கள் அந்த எண்ணெய் வாங்கி கையில் வச்சுக்கோங்க. ஒரு சொட்டு தினமும் பூசிக்கிட்டாங்கன்னா நல்லது. ஆஸ்பத்திரிக்கு போகையில் கையில் கொண்டு போக சொல்லுங்கள். வயிற்றுல அதை நல்லா தடவிக்கிட்டாங்கன்னா குழந்தை வழுக்கிக்கிட்டு விழுந்துடும். நான் 3-4 பிரசவத்துக்கு எங்கள் ரிலேஷனில் செய்திருக்கேன். இல்லை அந்த எண்ணெய் இல்லாட்டாலும் கூட நீங்கள் என்ன செய்யுங்க, ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆனாக்கா நல்லெண்ணெய் கையில் எந்த எண்ணெய் இருக்கோ அதை கற்பரட்சாம்பியை நினச்சிக்கிட்டு வயிற்றுல தடவுனீங்கனாலும் சுகப்பிரசவம் ஆயிரும். இந்த பாடலை நீங்கள் டவுன்லோடு பண்ணி கொடுங்க. வணக்கம், பாய்மா பாய். இந்த பாடலை தினமும் கற்பரட்சாம்பிகை பாட்டை படிக்க சொல்லுங்கள்.
உங்களுக்கு இந்த பனி காலத்தில்.